இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மின் கட்டண உயர்வை கண்டித்து வரும் பதினெட்டாம் தேதி பந்த், இந்தியா கூட்டணி அறிவிப்பு. நாளை விநாயகர் சிலை ஊர்வலம், நகர பகுதியில் போக்குவரத்திற்கு தடை. குடியிருப்பு பகுதியில் தனியார் தங்கும் விடுதி எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்களுடன் எம்எல்ஏ போராட்டம். உலக தற்கொலை தடுப்பு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர் கல்லூரி மாணவர்கள் தற்கொலை தடுப்பு குறித்து விழிப்புணர்வு பதாகைகளுடன் பேரணி சென்றனர். தேசிய மனநல திட்டத்தின் சார்பாக வருடா வருடம் செப்டம்பர் பத்தாம் தேதி அன்று உலக தற்கொலை தடுப்பு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி அரசு சார்பில் தற்கொலை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் அரசு மற்றும் தனியார் செவிலியர் கல்லூரி மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் விக்டோர் சீமோனல் வீதியில் அமைந்துள்ள சுகாதார இயக்குநர் அலுவலகத்தில் இருந்து புறப்பட்டு புதுச்சேரி முக்கிய வீதிகள் வழியாக பேரணி சென்றனர். அப்போது பிரச்சனைகளை கண்டு அச்சமடையாமல் அதனை எதிர்கொள்ள வேண்டும், தற்கொலை பற்றிய மௌனத்தை உடைக்க வேண்டும், தற்கொலை ஒரு தீர்வல்ல உள்ளிட்ட தற்கொலைக்கு எதிரான பல வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி கொண்டும் முகத்தில் தற்கொலை எதிராக அடங்கிய வாசகங்களை ஓவியமாக வரைந்து கொண்டும் சென்றனர். மேலும் இப்பேரணியை சுகாதாரத்துறை துணை இயக்குநர் டாக்டர் ரகுநாத் கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் தங்கும் விடுதிக்கு அனுமதி அளித்ததற்கு தொகுதி எம்எல்ஏ நேரு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட அம்மன் கோவில் வீதியில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. அங்கும் தங்கும் விடுதி அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் தங்கும் விடுதிக்கான அனுமதியை நகராட்சி உள்ளிட்டவை வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அப்பகுதியில் தங்கும் விடுதி அமைந்தால் தங்களது அமைதி பாதிக்கப்படும் என கூறி அப்பகுதி மக்கள் சம்பந்தப்பட்ட கட்டிடத்தை முற்றுகையிட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த எம்எல்ஏ நேரு அங்கு வந்து அப்பகுதி மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி மற்றும் உருளையன்பேட்டை காவல் ஆய்வாளர் உள்ளிட்டோரை சந்தித்து பேசினார். அப்போது பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக உள்ள விடுதிக்கு அனுமதி தர எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மக்களின் கோரிக்கையை பரிசீலிப்பதாக அதிகாரிகள் தெரிவித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. காரைக்காலில் ஐம்பதற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கடலில் கரைப்பு.
விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி கடந்த ஏழாம் தேதியன்று காரைக்கால் நகர பகுதியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் நிறுவப்பட்டன. கடந்த மூன்று நாட்களாக தொடர்ந்து விநாயகர் சிலைக்கு பல்வேறு விதமான வழிபாட்டு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வந்த நிலையில் அனைத்து விநாயகர் சிலைகளும் காரைக்கால் பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஏழை மாரியம்மன் கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு இந்து முன்னணியின் காரைக்கால் மாவட்ட தலைவர் கணேஷ்குமார் தலைமையிலும் இந்து முன்னணியின் நகர தலைவர் ராஜ்குமார் முன்னிலையிலும் சிறப்பு அழைப்பாளர் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் அவர்கள் கலந்து கொண்டு ஊர்வலத்தினை துவக்கி வைத்தார். மீனவ பஞ்சாயத்தார் மற்றும் விழா குழுவினருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். பின்னர் ஊர்வலம் அங்கிருந்து காரைக்காலின் முக்கிய வீதிகள் வழியாக விநாயகர் சிலை ஊர்வலம் நடைபெற்றது. பல்வேறு இசை கருவிகள் இசைக்க ஆட்டம் பாட்டம் என நடைபெற்ற விநாயகர் சிலை ஊர்வலத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் நிருபர்களிடம் பேசுகையில், இந்நிகழ்ச்சிக்காக அனுமதி அளித்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் உரிய முறையில் பாதுகாப்பை வழங்கிய மற்றும் போக்குவரத்தை சரி செய்த காவல்துறைக்கும் இந்நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த இந்து முன்னணி அமைப்பினருக்கும் இதனை கண்டுகளித்த அனைத்து தரப்பு மக்களுக்கும் மேலும் மீனவ கிராம பஞ்சாயத்தார்களுக்கும் அனைத்து பரிவார இந்து அமைப்புகளுக்கும் நன்றியை தெரிவிப்பதாக தெரிவித்தார். இதன் பின்னர் சிலைகள் அனைத்தும் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அங்குள்ள கடற்கரையில் பூஜை செய்த பிறகு விநாயகர் சிலைகள் படகுகள் ஏற்றி நடுக்கடலுக்கு கொண்டு சென்ற மீனவர்கள் சிலைகளை கடலில் கரைத்தனர். இதேபோல காரைக்காலை அடுத்துள்ள நெடுங்காடு, திருநள்ளாறு, திருப்பட்டினம், கோட்டுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் நிறுவப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் ஆங்காங்கே உள்ள நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன. புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி வரும் பதினெட்டாம் தேதி மாநிலம் தழுவிய பந்த் போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக இந்தியா கூட்டணி அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் கடந்த மாதம் வீட்டு உபயோகம் மற்றும் தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணத்தை உயர்த்தி அரசு அறிவிப்பு வெளியிட்டது. அரசின் இந்த அறிவிப்புக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து மின் கட்டணத்தில் மானியம் வழங்கப்படும் என அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார். இந்த நிலையில் இந்தியா கூட்டணி சார்பில் மின் கட்டண உயர்வு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் முதலியார்பேட்டை பகுதியில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம் பி வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் மாநில தலைவர் எம் பி வைத்தியலிங்கம், புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் திரும்ப பெறாத நிலையில் பொதுமக்கள் மிகுந்த அளவில் பாதிப்புக்குள்ளாகி உள்ளதாகவும், மேலும் மின் கட்டண உயர்வை திரும்ப பெறாமல் மானியம் வழங்குவதாக கூறி மக்களை ஏமாற்றுவதாக குற்றம் சாட்டிய அவர், இதனை கண்டித்து வரும் பதினெட்டாம் தேதி மாநிலம் தழுவிய பந்த் போராட்டம் நடத்த உள்ளதாக தெரிவித்தார்.
காரைக்கால் அடுத்த பட்டினச்சேரி ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மன் ஆலயத்தில் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்ற பால் காவடி மற்றும் அலகு காவடியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். காரைக்கால் அடுத்துள்ள பட்டினச்சேரி ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மன் ஆலயத்தில் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு பால் காவடி மற்றும் அலகு காவடி நடைபெற்றது. இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் பிரம்மோற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இன்று ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு பால் காவடி மற்றும் அலகு காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஆண்கள் மற்றும் பெண்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பால் காவடி மற்றும் அலகு காவடி எடுத்து வந்து ரேணுகாதேவி அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்தனர். இவ்விழாவில் மீனவ பஞ்சாயத்தார், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ரேணுகாதேவி அம்மனை வணங்கி தரிசனம் செய்தனர். மேலும் சிலர் வயிற்றில் மாவிளக்கிட்டு அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் பெருமாள் திருக்கோவிலின் ஐம்பத்தி மூன்றாவது பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி ஹயக்ரீவ பெருமாள் சேஷ வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாளுக்கு ஐம்பத்தி மூன்றாவது பிரம்மோற்சவ விழா கடந்த ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட ஹயக்ரீவ பெருமாளுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டு சேஷ வாகனத்தில் வைக்கப்பட்டு திருவீதி உலா நடத்தப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு ஹயக்ரீவரை வழிபட்டு சென்றனர்.
புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி பொது இடங்களில் வைக்கப்பட்ட சிலைகள் நாளை ஊர்வலம் எடுத்து சென்று கடலில் கரைக்கப்பட உள்ள நிலையில் நகர பகுதியில் அனைத்து போக்குவரத்திற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் கடந்த ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் இந்து அமைப்பினர் மற்றும் பல்வேறு அமைப்புகள் சார்பில் புதுச்சேரி முழுவதும் பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு விநாயகர் சதுர்த்தி விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொது இடங்களில் வைக்கப்பட்ட சிலைகள் அனைத்தும் நாளை ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு புதுச்சேரி கடலில் கரைக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் விநாயகர் சிலை ஊர்வலம் காரணமாக நாளை புதுச்சேரியின் நகர பகுதிகளான அண்ணா சாலை, காமராஜர் சாலை, நேரு வீதி, ஆம்பூர் சாலை, எஸ் வி பட்டேல் சாலை உள்ளிட்ட முக்கிய சாலைகளில் நாளை மதியம் பனிரெண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை அனைத்து வகை வாகனங்கள் செல்லவும் தடை விதித்து புதுச்சேரி கிழக்கு பகுதி போக்குவரத்து காவல்துறை உத்தரவிட்டுள்ளது. மேலும் விநாயகர் சிலை ஊர்வலம் நடைபெறும் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தென்னம்பாக்கம் அழகர் சித்தர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தென்னம்பாக்கம் ஸ்ரீ அழகர் சித்தர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. மங்களம் தொகுதி பாஜக பட்டியல் அணி மாநில பொதுச் செயலாளர் சபரி கிரீசன் ஏற்பாட்டில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து பிறந்தநாள் விழா காணும் அமைச்சருக்கு பொன்னாடை அணிவித்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருநள்ளாற்றில் உள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் நடிகர் ரஜினிகாந்தின் மகளும் திரைப்பட இயக்குநருமான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சுவாமி தரிசனம் செய்தார். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் உள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ தர்ப்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் இன்று நடிகர் ரஜினிகாந்தின் மகளும் திரைப்பட இயக்குநருமான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்தார். அப்பொழுது ஆலயத்தில் விநாயகர், தர்ப்பாரண்யேஸ்வரர், அம்பாள், சனீஸ்வர பகவான் உள்ளிட்ட சந்நிதியில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் ஆலயத்திற்கு வந்த பக்தர்கள் மற்றும் சிறுவர்கள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்துடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். காரைக்கால் அடுத்த அக்கரை வட்டம் பகுதியில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் ஆண்டு திருவிழாவின் மின் அலங்கார தேர்பவனி விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் பங்கேற்பு. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த அக்கரை வட்டம் பகுதியில் அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் ஆண்டு திருவிழா கடந்த ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான புனித ஆரோக்கிய அன்னை தேர்பவனி வீதி உலா நிகழ்ச்சி மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. மேலும் திருப்பலியினை பங்கு தந்தை மறைவட்ட முதன்மை பொறுப்பாளர் பால்ராஜ்குமார் மற்றும் இணை பங்கு தந்தை சுவாமிநாதன் ஆகியோர் சிறப்பாக நடத்தி வைத்தனர்.
சிறப்பு திருப்பலியினை தொடர்ந்து வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித ஆரோக்கிய அன்னை வீதி உலா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. ஆலயத்திலிருந்து புறப்பட்ட தேர் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. புனித ஆரோக்கிய அன்னையின் தேர்பவனி விழாவில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு புனித ஆரோக்கிய அன்னையை வழிபட்டனர். அயல்நாடுகளில் சென்று பயில விரும்பும் புதுச்சேரி மாணவ மாணவிகளுக்காக கேசி ஓவர்சீஸ் எஜுகேஷன் நிறுவனம் மற்றும் ரோட்டரி பாண்டிச்சேரி நடத்திய மாபெரும் கண்காட்சி. புதுச்சேரியில் அயல் நாடுகளில் சென்று பயில ஆர்வமுடையோருக்கு வழிகாட்டும் வகையில் கேசி ஓவர்சீஸ் எஜுகேஷன் நிறுவனத்தின் கல்வி கண்காட்சி புதுச்சேரி அக்கார்ட் ஹோட்டலில் நடைபெற்றது. உலகின் மிக சிறந்த பல்கலைக்கழகங்களான America, England, New Zealand, France, Germany, Ireland உள்ளிட்ட பத்து நாடுகளிலும் இருந்து முப்பதற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இக்கண்காட்சியில் பங்கு பெற்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை நேர்காணல் செய்தனர். அவர்களின் திறன்களை ஆராய்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு உடனடியாக அனுமதி கடிதம் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் மணக்குள விநாயகர் கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் முனைவர் திரு வி எஸ் கே வெங்கடாச்சலபதி அவர்கள் கலந்து கொண்டு வெளிநாட்டு பல்கலைக்கழக பிரதிநிதிகளை கௌரவித்து நினைவு பரிசுகளை வழங்கினார். மோனிகா அனுப் மற்றும் அனுப் ஆகியோர் மணக்குள விநாயகர் கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் முனைவர் திரு வி எஸ் கே வெங்கடாச்சலபதி அவர்களையும் திரு கைலாசம் அவர்களையும் கௌரவித்து நினைவு பரிசுகளை வழங்கினர். இந்த அயல்நாடு கல்விசார் கண்காட்சியில் பங்கேற்க இயலாதவர்கள் தொண்ணூற்றி ஒன்பது காமாட்சி அம்மன் கோவில் தெரு, புதுச்சேரி என்ற முகவரியில் நேரில் வருகை தந்து விவரங்களை கேட்டறியலாம். கூடுதல் தகவல்களுக்கு ஏழு நான்கு நான்கு எட்டு ஏழு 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 பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணை தொடர்பு கொண்டு கேசி ஓவர்சீஸ் எஜுகேஷன் இயக்குநர்களுடன் உரையாடலாம். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காட்டேரிக்குப்பம் பாஜக சார்பில் பொய்யா விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள பொய்யா விநாயகர் ஆலயத்தில் பாஜக சார்பில் அமைச்சரின் பெயரில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச சேலைகளை வழங்கி தொடங்கி வைத்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பிஜேபி பிரமுகர்கள் கலையரசன், மோகன்ராஜ், மதுரை என்கிற ஆறுமுகம், சிவகுமார், ஜெயக்குமார், சுரேஷ் ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு நலத்திட்டங்களை பெற்று பயனடைந்தனர்.
பூரணாங்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பூரணாங்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு பூரணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி சார்பாக மாணவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் சகாயம் மேரி தலைமையில் நடைபெற்றது. ஆசிரியை ராஜலட்சுமி அனைவரையும் வரவேற்றார். நிகழ்வில் பூரணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி நிறுவனர் பூரணாங்குப்பம் பனை ஆனந்தன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அடையாள அட்டையை வழங்கினார். இதில் தன்னார்வலர்கள் சமூகம் சரவணன், சிறுசேமிப்பு ஆலோசகர் பிரசாந்த், இயற்கை உணவு ஆலோசகர் வண்டிமுத்து, பள்ளி பெற்றோர் குழு உறுப்பினர் பாலச்சந்தர், நுகர்வோர் அமைப்பு குழு சிவச்சந்திரன், பூரணாங்குப்பம் சதீஷ் கலந்து கொண்டனர். பள்ளி ஆசிரியர் அரவிந்த்ராஜ் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மின் கட்டண உயர்வை கண்டித்து வரும் பதினெட்டாம் தேதி பந்த், இந்தியா கூட்டணி அறிவிப்பு. நாளை விநாயகர் சிலை ஊர்வலம், நகர பகுதியில் போக்குவரத்திற்கு தடை. குடியிருப்பு பகுதியில் தனியார் தங்கும் விடுதி எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்களுடன் எம்எல்ஏ போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.